விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அலை கடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு.
கடல் அலைகள் தரும் மின்சார ஆற்றல். கடலில் எந்த நேரமும் தவழ்ந்து கொண்டிருக்கும் கடல் அலையின் சக்தியை கொண்டு மின்சாரம் தயாரிக்கப்படும் அறிவியல் தொழில்நுட்ப அடிப்படைகளை அறிந்து கொள்ள முயல்வோம். கடல் அலையின் மூலமாக மின்சார உற்பத்தியை அறிந்து கொள்வதற்கு முன்னோடியாக கடலில் அலை எவ்வாறு எழுகிறது என்பதை முதலில் நாம் அறிந்து கொள்வோம். சூரிய குடும்பத்தில் ஒரு கோளாக சுற்றி வரும் பூமிக்கு பூமியை சுற்றும் துணைக்கோளாக சந்திரன் உள்ளது என்பதை நாம் அறிவோம். பூமியை சுற்றும் சந்திரன் ஒவ்வொரு 24 மணி 50 நிமிடங்களில் பூமியை ஒரு முறை சுற்றுகின்றது. அவ்வாறு பூமியை சுற்றும் பொழுது சந்திரனின் ஈர்ப்பு விசையால் இழுக்கப்படும் பூமியின் மேற்பரப்பின் கடல் நீரானது மேல் நோக்கி இழுக்கப்பட்டு அலையாக உருவெடுக்கின்றது. அதே நேரத்தில் பூமியின் மறுபக்கத்தில் உள்ள கடல் நீரும் இந்த மேல்பக்க நீரின் இழுவைக்கு ஆளாகி அங்கும் அலை உருவாகின்றது. இத்தகைய கடலின் மேற்புறம் மற்றும் அடிப்புறத்தின் நீரில் ஏற்படும் சந்திரனின் ஈர்ப்பு இழுவை காரணமாக மிகவும் உயரம் கொண்ட மற்றும் குறைந்த உயரம் கொண்ட இருவகை அலைகள் தொடர்ந்து உருவாகி கொண்டே இருக்கின்றன. இந்த அலைகள் சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் நேர்கோட்டில் வரும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் அலையின் வேகம் அதிகமாக இருக்கின்றன. கடலில் வளைகுடா பகுதியை கொண்டிருக்கும் நாடுகளின் கடல் ஓரங்களில் அணைக்கட்டு போன்ற அமைப்பை ஏற்படுத்தி அவைகளில் மின்சாரம் தயாரிப்பதற்கான டர்பைன்கள் நிறுவப்பட்டு மின் நிலையங்களும் நிர்மாணிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு உயரமான அலை வரும்பொழுதும் கடலின் நீர்த்தேக்கமானது 5 மீட்டர் வரை உயர்ந்து பின்னர் கதவுகள் திறந்து டர்பைன்களை சுழல வைத்து மின்சாரம் தயாராகின்றது. இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் தயாரிக்கப்படும் மின்சாரமானது மாற்று எரிசக்தி அடிப்படையிலானது எனும் நல்ல அம்சத்தை கொண்டுள்ள போதிலும் இதற்கான ஆராய்ச்சி, திட்ட நிர்மாணம், மேலாண்மைக்கு செலவுகள் அதிகம் ஏற்படுவதோடு வளைகுடா பகுதியின் உயிரினங்களுக்கு இத்திட்டத்தின் கட்டமைப்புகள் ஊறு விளைவிக்கின்றன. இத்தகைய அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இங்கிலாந்து, பிரான்ஸ் முதலிய நாடுகளும் இந்தியாவில் குஜராத் மாநிலத்தின் கட்ச் மற்றும் காம்பே வளைகுடாக்களிலும் மேற்கு வங்காளத்தின் சுந்தர்பீன் கடல் பகுதியிலும் கடல் அலையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது என்பதும் நாம் அறியத்தக்கது ஆகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.